செவலையில் மாடு பார்க்குறவங்களுக்கு நல்லா இளம் மாடுகளாக ரெண்டு ரெண்டு பல்லில் நல்லா அதிக கறவை திறனில் ஒரு பத்து வருஷத்துக்கு வச்சுக்கிற மாதிரி ரெண்டு செவலை மாடு இன்றைக்கி செவலை கிடாரி இன்றைக்கி விற்பனைக்கு பார்க்க போகிறோங்க. வீடியோ வந்து கடைசி வரைக்கும் முழுசாக பாருங்கள். இந்த ரெண்டு மாடுகளும் பிடிச்சதுன்னா நீங்கள் வீடியோவில் தெரியக்கூடிய கான்டாக்ட் நம்பருக்கு தொடர்பு கொண்டு வாங்கிக்கலாங்க. கோயம்புத்தூர் மாவட்டம் அன்னூர் பச்சாவளத்தில் இரண்டு மாடுகளும் விற்பனைக்காக வந்துக்குதுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். இந்த ரெண்டு கிடாரியுமே வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டுமே ரெண்டு ரெண்டு பல்லுங்க. நல்லா இளம் மாடுகளாக மாடு பார்க்குறவங்களுக்கு அது ரெண்டு ரெண்டு பல்லில் நல்லா தலையீத்து கிடாரியாக வாங்கி ஒரு பத்து வருஷத்துக்கு சிறந்த மாடுகளாக வச்சுக்கோன்னு எதிர்பார்க்கறவங்களுக்கு ரெண்டுமே சூப்பரான கிடாரிங்க. ரெண்டுமே ரெடி கண்டிஷனில் இருக்குதுங்க. ஒரு மாடு பத்து நாளில் கன்று போடுங்க, ஒரு மாடு பாஞ்சு நாளுக்குள்ள கன்று போடுங்க. ரெண்டுமே நல்லா கறவை திறனும் அதிக கறவை திறன் எடுத்துக்கலாங்க. ரெண்டுமே சுழி சுத்தம், உடம்பு சுத்தம், மடியம் சுத்தம், லேடிஸ் பிடிக்கிறதுக்கு நல்லா தனித்தனி மேய்ச்சல் எல்லாமே பர்ஃபெக்டாக இருக்குங்க. வெயில் மழை பனிக்கு எதுக்குமே மாடு ரெண்டுமே அசால்ட்டாக தாங்கக்கூடிய மாடுங்க. நீங்கள் ஜோடியாக அப்படியே ரெண்டு மாடு வேணா எடுத்துக்கலாங்க, செப்பரேட்டாக ஒரு மாடு வேணா எடுத்துக்கலாங்க. ஒவ்வொரு மாட்டுக்கான டீட்டெயில் தனித்தனியாக பார்த்துடலாங்க. விற்பனைக்கு முதலாக பார்க்கக்கூடிய இந்த கிடாரிக்கான டீட்டெயில் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு பல்லுங்க, தலைச்சங்கிடாரிங்க, நல்லா அழகில் சிறந்த கிடாரிங்க. நல்லா கிளிக்கொம்பு, சின்ன மூஞ்சிங்க, நல்லா குழி நெத்தி, சுழி சுத்தம், உடம்பு சுத்தம், மடியம் சுத்தம், லேடிஸ் பிடிக்கிறதுக்கு எல்லாமே தெளிவாக இருக்குதுங்க. நல்லா வெயில் கிளைமேட்டுக்கு அருமையான கிடாரி செட்டாக இருக்குது. நல்லா பொம்மையாட்டம் அழகான கிடாரிங்க. நல்ல மடி செட்டுக்கு மாட்டை பொறுத்த வரைக்கும் டெலிவரிக்கு பத்து நாள் டைம் இருக்குதுங்கன்னா மாடு மடியம் செட்டில் சூப்பரான மடி செட்டுங்க. மாடு இன்னும் பத்து நாள் டைம் இருக்குதுங்க. மாடு இருக்கிற காட்டிலும் இன்னும் ரெண்டு மடங்கு மடி வச்சு கன்று போடுங்க. நல்ல மடி செட்டில் நல்ல மாடுங்க. இன்னும் பத்து நாள் டெலிவரி இருக்குது, நல்லா மடி வைக்குங்க. மாடு உடம்பு நைஸ் பாருங்கள், உடம்பு நைஸு, நல்லா இலக்குங்க. இந்த மாதிரி நல்லா மாடு நல்லா உடம்பு இலக்கம் இருந்தால் நல்லா கறவை வருங்க. மாடு நல்லா ஜாதி பொறுப்பில் அருமையான கிடாரிங்க. நல்லா சின்ன சின்ன கொம்புங்க, நல்லா காம்பு பெருசு பாருங்கள். ரெண்டு பல்லுக்கு தலைச்சங்களாரிக்க காம்பு எந்த அளவுக்கு இருக்குன்னு பாருங்கள். நல்லா பீஸ் பிடிக்கிறது சூப்பராக இருக்குங்க. நல்லா புறநோட்டம் நல்லா இருக்குது. மாடை பொறுத்த வரைக்கும் வளர்ப்பில் நல்லா கிடாரிங்க. ரெண்டே பல்லு தாங்க, நாலு பல் ஆறு பல் கடை பல்லுக்கு வரும்போது மாடு இன்னும் பெருசாக அடுத்தடுத்த தீத்துக்கு மாடு பெருசாங்க, கறவை கூடி வந்துட்டே இருக்குங்க. இந்த தலைச்சனுக்கு இந்த ஈத்துக்கு இந்த மாட்டோட கறவை திறன் பார்த்தீங்கன்னா ஒரு பதினாலு லிட்டருங்க. ஒரு ஏழு ஏழு பதினாலு லிட்டரு நல்லா பராமரிக்கணும்னா ஒரு ஏழு ஏழு பதினாலு லிட்டர் கறவை விடாதுங்க. குறைஞ்ச போட்டாலும் ஒரு ஏழாயிரம் பதிமூணு லிட்டர் கறவை விடாதுங்க. கிடாரி அந்தளவுக்கு ஜாதி பொறுப்பு இருக்குதுங்க. நல்லா மடியம் சுத்தல் தெளிவாக இருக்குதுங்க. நீங்கள் நல்லா பராமரிக்கிறீங்கன்னா மாட்டை பொறுத்த வரைக்கும் கறவை நல்லா கறவை வருங்க. மாடு இன்னும் சரியான மடி வைக்குங்க. நல்லா ஜாதிக்கு தகுந்த மடி வருங்க. இன்னும் டெலிவரிக்கு பத்து நாள் டைம் இருக்குதுங்க. மாடு இருக்கிற மடியில் காட்டில் இன்னும் ரெண்டு மடங்கு மடி வச்சு தான் கன்று போடுங்க. தெளிவான கிடாரி, நல்லா சுழி சுத்தமாக நல்லா லேடிஸ் ஹேண்டில் ஹேண்டில் பண்ணுற மாதிரி தெளிவான கிடாரியே தேவைப்படுச்சுன்னா தாராளமாக இந்த மாடை தேர்வு பண்ணுங்கள். உடம்பு கூச்சம் மடி கூச்சம்லாம் எதுவுமே கிடையாதுங்க. நீங்கள் உடம்புல எப்படி கை கை தொட்டு எங்கே வேணால் நீவிக்கலாங்க. நல்லா கூச்ச நாச்சம் இல்லாமல் தெளிவான கிடாரி தானுங்க. நீ மாடு பிடிக்குதா நீங்கள் தாராளமாக நீ வீடியோவில் தெரியக்கூடிய நம்பருக்கு தொடர்பு கொண்டு வாங்கிக்கலாங்க. அனைத்து மாவட்டங்களுக்கும் வாகன வசதி உண்டுங்க. நீங்கள் வர முடியாத நம்பர்களுக்கு அட்வான்ஸ் பண்ணிட்டா பாதுகாப்பான முறையில் ஏற்றி அனுப்பிச்சி விட்டுலாங்க. இல்லை நேர் போய் பக்கமாக இருந்தாலும் நம்ம சொல்கிற மாதிரி டீட்டெயில் கரெக்டாக இருக்கான்னு நீ நேரில் வந்து தெளிவாக செக் பண்ணி கூட எடுத்துகிட்டு போய்க்கலாங்க. அடுத்தது இரண்டாவதாக பார்க்கக்கூடிய இந்த கிடாரிக்கான டீட்டெயில் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டே பல்லு தானுங்க. ரெண்டு பல்லு கிடாரி. என்ன ஒரு வளர்ப்பு, என்ன ஒரு மேப்பிளுக்கு பாருங்க கிடாரி. ரெண்டு பல்லு சூப்பரான கிடாரிங்க. நல்ல நெட்டு நீளம், நல்லா உடம்பு கனங்க, நல்லா வளர்ப்பில் அருமையான வளர்ப்புங்க. நல்லா ஜெஸ்ஸியுமே சிந்தியும் கலந்த மாதிரி கிடாரிங்க இது. இந்த கிடாரி பொறுத்த வரைக்கும் நல்ல மடி செட்டுங்க. டெலிவரி பதினஞ்சு நாள் டைம் இருக்குது. இன்னும் மடி சரியான மடி வைக்குங்க. இந்த மாடெல்லாம் தலைச்சனுக்கு ஒரு பாஞ்சு லிட்டர் கறவை அசால்ட்டாக கறக்குங்க. இன்னும் பதினஞ்சு நாள் டெலிவரி டேட் இருக்குங்க. இன்னும் நல்லா மடி இறங்குங்க. இந்த மாடு ஃபுல் மடி எடுத்துன்னா இன்னும் நோடத்துக்கு சூப்பராக இருக்குங்க. நல்லா ரட்டை முதுகு, நல்லா ரட்டை மடி, நல்லா ரட்டை வரி மடி அமைப்புங்க. மாட்டை பொறுத்த வரைக்கும் நல்லா மடி மடி செட்டு ஃபுல்லாக வருங்க. நல்லா மடி அமைப்பில், நல்லா காம்பு அமைப்பில் நல்ல மாடுங்க. நல்லா வெயில் கிளைமேட்டுக்கு எந்த ஏரியாவுக்கு செட் ஆகுங்க. நீங்கள் காலையிலேருந்து ஈவினிங் வரைக்கும் நீங்கள் வெயிலில் காட்டுக்குள்ளேயே கட்டி போட்டாலும் ஒரே நம்ம இலப்படுக்காதுங்க. நல்லா மடி வைக்குங்க. கிடாரி பொறுத்த வரைக்கும் ஜானுக்கு ஒரு காம்புங்க. நல்லா பேக் வெயிட்டு, எல்லா பொறுப்பும் தெளிவாக இருக்குதுங்க. ரெண்டு பல்லில் நல்லா நல்லா செவலையுமே நல்லா சிந்தியும் கலந்து கலந்த மாற சுத்தமான செவலை கிடாரிங்க. நீங்கள் மாடை பிடிச்சதுன்னா நீங்கள் தாராளமாக வீடியோவில் தெரியக்கூடிய நம்பருக்கு தொடர்பு போட்டு வாங்கிக்கலாங்க. ரெண்டு மாடு இன்றைக்கி இருக்குது. ஒவ்வொரு மாடு எந்த மாடு வேணாலும் வாங்கிக்கலாங்க. நல்லா ஜோடி எடுக்கிறவங்களுக்கு ரெண்டுமே சூப்பரான கிடாரிங்க. ரெண்டுமே ரெண்டு ரெண்டு பல்லில் நல்லா இளம் மாடுகளுங்க. ரெண்டுமே நல்லா கறவை திறனில் நல்லா சுத்தத்தில் எல்லாமே தெளிவாக இருக்குதுங்க. நீங்கள் தேவைப்படுச்சுன்னா நீங்கள் வீடியோவில் தெரியக்கூடிய நம்பருக்கு தொடர்பு கொண்டு மாட்டை வாங்கிக்கலாங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணால் வீடியோ பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். நன்றி, வணக்கம்.